உருவில் காட்டப்பட்டுள்ள எளிய ஊசலை பயன்படுத்தி, எளிய ஊசலை பயன்படுத்தியாமா புவியீர்ப்பிலான ஆர்முடுகல் ஜியை துணியுமாறு நீங்கள் கேட்கப்பட்டுள்ளீர் என ஊசலின் அலையும் நீளத்தை செப்பம் செய்யலாம். ஊசலின் அலையும் நீளத்தை செப்பம் செய்யலாமா? இப்போ ஒரு பரிசோதனை, இப்போ பரிசோதனை பற்றி சொல்கிறாங்க. பரிசோதனை நாங்கள் யாரை யூஸ் பண்ண போகிறோம்னு கேட்டால் ஒரு ஊசலை தான் யூஸ் பண்ண போகிறோம். சரியா? இந்த ஊசலை அலைய விட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, என்னத்தை துணிய போகிறோம்டா, புவியீர்ப்பு ஜியை துணிய போகிறோம். அதுதான் சொல்லியிருக்காங்க. ஓ, ஜியை துணிய போகிறோம், புவியீர்ப்பு ஆர்முடுகளை துணிய போகிறோம். இதில் நாங்கள் எல்லுன்ற, அதாவது இந்த அலையிற நீளம் எல்லை மாற்றலாம். இதான் மாறும் காரணி. எங்களுக்கு தெரிஞ்ச முதலாவது இதை அவதானம், அதாவது பரிசோதனை செய்யும் போது இதில் லொஜிக் தெரிஞ்சிருக்கணும். என்ன லொஜிக் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது சமன்பாடு தான். டி சமன் 2 பை வர்க்க மூலம் எல் ஓவர் ஜி. பரிமாணம் என்றதில் சமப்படுத்துறதுக்கு நாங்கள் இந்த சமன்பாடு தான் கூட யூஸ் பண்ணுறோம் நாங்கள். சரியா? இப்போ இதை வச்சு தான் கேள்வி வைப்பது. பரிசோதனை பற்றி கேட்க போகிறாங்க. இப்பரிசோதனை செய்வதற்கு தேவையான மேலதிக அளவீட்டு உபகரணங்களையும் உருப்படிகளையும் குறிப்பிடுக. எஸ், அளவீட்டு உபகரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அளவீட்டு உபகரணம் ஒன்று, உபகரணம் பற்றி கேட்குறாங்க. உபகரணம் என்ன உபகரணம் தேவைன்னு கேட்டிங்கன்னா, முதலாளிக்கு ஒன்று டி, அளவு காலத்தை அளிக்கிறதுக்கு டி தேவை. டி என்ன தளக்குன்னா நேரம். நேரம் என்ன தளக்கும்? நிறுத்தற்கடிகாரம் கொண்டு நேரத்தை அளக்கலாம். அதே மாதிரி எல் நீளம் சம்மந்தப்படுது. எல் சம்மந்தப்படுறதால நீளம் வேணும். நீளத்தை அளக்கிறதுக்கு நாங்கள் என்ன யூஸ் பண்ணுறாங்க? மீட்டர் கோல். சரியா? இது உபகரணம். என்ன சமன்பாடுல இந்த ரெண்டு அளவு தான் இருக்கு எங்களுக்கு. இது ஒரு மாறிலி, ஜியை தான் துணிய போகிறோம். அதனால ரெண்டும் உபகரணம். இன்னொன்று கேட்டிருக்காங்க உருப்படி. இந்த உபகரணம் சாராத உருப்படி என்னன்னு கேட்டிருக்காங்க. உருப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டீ என்றது அலைவு காலத்தை குறிக்குது. அலைவு காலத்தை நாங்கள் அளக்கணும்னா என்ன? ஒரு ஊசல் இந்த தொடக்கப்புள்ளிலேருந்து ஒரு அலைவை மேற்கொள்றதான் ஒரு அலைவு. சரியா? இந்த ஒரு அலைவை மேற்கொள்றதுக்கான காலம் தான் அலைவு காலம். இந்த புள்ளியை தொடங்கி திருப்பி இந்த புள்ளியில போயிட்டு திருப்பி வந்து திருப்பி இந்த இடத்துலயே முடியறது தான் ஒரு அலைவு அப்படின்னு சொல்கிறோம் நாங்கள். அப்போ இந்த அலைவு காலத்தை துணிகிறதுக்கு எங்களுக்கு என்ன தேவைண்டா, இந்த புள்ளியை துணிகிறதுக்கான ஒரு ஊசி தேவை. இந்த ஊசி என்னன்னு சொல்லுவோம்னு கேட்டிங்கன்னா, மாட்டெற்று ஊசின்னு சொல்லுவோம். மாட்டெற்று ஊசின்னு சொன்னால் தான் சரியா? ஏன்னா உங்களுக்கு கைட்லேயே அவங்க மாட்டெற்று ஊசின்னு தான் தந்திருக்காங்க. அப்போ மாட்டெற்று ஊசி என்று தான் நீங்கள் சொல்லணும். வெறும் ஊசி என்று போட்டால் பிழையாமையாவே மாட்டெட்டு ஊசி என்று சொல்லணும். ரெண்டாவது, ஒரு எளிய ஊசலின் அளவுக்காலம் டீற்கான ஒரு கோவையை அலையும் நீளம் எல்லும் புவியீர்ப்பு மாறுமுடுகள் ஜி ஆகியவற்றின் சார்பில் எழுதுக. நான் சமன்பாடு இதில் எழுதிட்டேன். எங்களுக்கு சமன்பாடு தெரிஞ்சால் இந்த கேள்வியை செய்யலாம் நாங்கள். அப்போ டி சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 2 பை வர்க்கம் மூலம் எல் ஓவர் ஜி. சரியா? இப்பரிசோதனை செப்பமாக அலையும் நீளம் யாதுன்னு கேட்டாங்கன்னா, அலையிற நீளம் எல் எப்படி துணிவீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அதாவது ஒரு பொருள் இருந்து அதில் புவியீர்ப்பு மையம் இருக்குன்னு தானே. இப்போ இதில் இருக்கிற இதான் ஒரு பொருள், அலைய விட பொருள். இந்த பொருளை புவியீர்ப்பு மையம் இங்கே இருக்குது ஜி. இந்த புவியீர்ப்பு மையம் இந்த இருக்குது. இந்த புவியீர்ப்பு மையத்துலேருந்து இந்த தொங்க வர புள்ளி இருக்கு தெரியுமா, இந்த தூரத்தை நாங்கள் இல்லைன்னு சொல்கிறோம். நாங்கள் புவியீர்ப்பு மையத்துலேருந்து நாங்கள் அளக்கிற இந்த தூரத்தை தான் இல்லைன்னு சொல்லுவோம். இந்த எல்லை அளந்தால் தான் செப்பமாக அளக்கிறேன்னு சொல்கிறோம் நாங்கள். அலைவு நிலத்தில் இப்படி தான் அளக்கிறோம் நாங்கள். புவியீர்ப்பு மையத்தில் இதை அளக்கணும்.
ஓகே, ஊசற்குண்டு அலையத் தொடங்குவதற்கு முன்பாக நீங்கள் அதனை விடுவிக்கும் சரியான சாய்வு கோணத்தை கீழ்கோடு வரைகன்னு கேட்டால், அதாவது இப்போ நாங்கள் சாய்வு கோணம் என்று என்னத்தை கேட்குறாங்கடா, இப்போ நான் இந்த பொருளை அலைய விட போகிறேன். அப்போ என்ன செய்ய போகிறோம், ஒரு இடத்துல இருந்தால் நான் அலைய விடணும். இப்போ சும்மா வச்சு தலையில தானே. அப்போ நான் இந்த தூரம் வரையும் தூக்கி கொண்டு வந்துட்டு அப்புறம் நான் அலைய விட போகிறேன், ஒரு அலைவை மேற்கொள்ள போகிறேன். இப்படி வந்தால் சரி தானே ஒரு அலைவு. இப்போ இதுலேருந்து இந்த இடத்துல தூக்கி கொண்டு வந்துட்டு நான் என்ன திருப்பி கொண்டு வந்து திருப்பி விட்டால் சரி, ஒரு அலைவுக்குள்ளே வந்துருவாங்க. சரியா? அப்போ இந்த அலைவை மேற்கொள்றதுக்கு நான் எவ்வளவு கோணத்தில் நான் இதை தூக்கிட்டு வரணும்னு கேட்குறாங்க. 4 பாகன்றது தான் சரியான பதில். அதாவது உங்களோட கைடில் கொடுத்ததுலேயே நான் 4 பாகம் தான் கொடுத்துருக்காங்க. 4 பாகம் வரையும் தூக்குறது தான் சரியானதுன்னு சொல்கிறாங்க. 4 பாகை விட கூடுமா இருந்தால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஊசல் குண்டு வளம் இடமிட்ட அசைஞ்ச ஊசல் குண்டு சில முன் பின்னண்டு அசைறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நான் 10 பாய்க்குள்ள நாங்கள் கூட்டினோம்டா எங்களுக்கு வலுவும் கூட வருமன்ற ஒரு ரீசனும் இருக்குது. அதனால நாங்கள் 4 பாகையை நியமமாக எடுக்கிறோம் நாங்கள். அதாவது இதில் கோணம் இந்த நிலைக்குத்து கோட்டிலேருந்து எவ்வளோ கோணத்துக்குள்ள நான் எடுக்கணும்ன்றது 4 பாகம் தான் சரியான விடையாக போடுறோம். உங்களோட கைடன்ஸ்லேயும் அதை தான் போட்டிருக்காங்க. நிறுத்தற்கடிகாரத்தை தொடங்கும் போது அலைவுகளின் எண்ணிக்கையை எண்ணுவதில் உள்ள வலுவை நீங்கள் எங்கனம் தவிர்க்கலாம் என்று அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறுத்தற்கடிகாரம் சரியா இதில் இப்போ நான் ஸ்டொப் வச்சிருக்கு, நான் ஸ்டொப் வாட்ச் வச்சிருக்கேன். இந்த அலைவு காலத்தை நான் சரியாக யூஸ் பண்ணணும், சரியாக தொடங்கணுமெண்டா நீங்கள் எப்படி செம்மையாக தொடங்குவீங்கன்னு கேட்டால், சரியாக என்ன செய்யணும்டா, முதலாவது 4 பாகையில் ஊசற்குண்டு அலைய விட்டு சரியாக நீங்கள் இந்த புள்ளியில தான் நான் தொடங்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, சரியாக ஒரு இந்த கோலம் இங்கே வந்து திருப்பி இங்கே வர்றதுலேருந்து நீங்கள் என்ன செய்யணும், நிறுத்த கடிகாரத்தை ஒன் பண்ணிட்டு அளக்கணும். இல்லாட்டி இப்படி பண்ணலாம். எப்படி மாட்டேற்று ஊசிய ஊசல் குண்டு கடக்கிற காலத்துலேருந்து நாங்கள் என்ன செய்யணும், அளந்துட்டு வந்தால் எங்களை இப்போ இதுலேருந்து 4 வாயிலேருந்து விடுவிக்க போகிறோம். சரியாக அந்த மாட்டேற்று ஊசியை கடக்கிற டைம்லேருந்து ஸ்டொப் வாட்ச் ஆன் பண்ண மாட்டா நாங்கள் என்ன செய்யலாம், 7 மாநிலக்கும் அளவு குறைக்கலாம். அதை தான் அவங்க மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க. அப்போ இந்த செயற்பாடை செய்கிறதுக்கான என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, வழுக்கள் தான் கூடுதலாக வரும். அதே மாதிரி என்னென்ன எப்படி அளக்கணுமன்றதும் என்னென்ன அளவுகோல் வேணுமன்றது தான் பேசிக்காக கேட்கப்படும். இப்போ இதில் என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்டொப் வாட்ச் எப்படி யூஸ் பண்ணுவீங்க, அப்போ ஒவ்வொரு விஷயம் யூஸ் பண்ணும்போதும் நாங்கள் சில விஷயங்கள் வழுக்களை குறைக்கணுமன்ற ஒரு பேசிக் தெரிஞ்சிருக்கணும். அப்போ சரியாக நீங்கள் நிறுத்தற்கடிய ஸ்டொப் வாட்ச் ஆன் பண்ணும்போது என்னென்ன இந்த அளவு காலத்தை நீங்கள் அளப்பீங்கன்னு கேட்டால், எனக்கு இந்த அளவு காலத்தை நான் இப்போ இங்கே இருந்தால் இந்த ஊசல் குண்டுக்கு இங்கே இருந்தால் நான் இப்போ அளவு காலம் எடுக்க போகிறேன்டா, இப்படி வந்து போய் திருப்பி வந்து திருப்பி வந்தால் இது ஒரு அளவு காலம் எடுக்க போகிறேன்டா. நான் ஏற்கனவே 4 வாயில விட்ட போகிறது சரி அந்த மாட்டை ஊசி இந்த டைமில் கிடக்கு தெரியுமா, இந்த டைமில் நாங்கள் ஸ்டொப் வாட்ச் ஆன் பண்ண மாட்டா நாங்கள் அளவு காலத்தில் அளவு 7 மாநிலத்துக்கு குறைக்கலாம். அது நீங்கள் எழுதினீங்கன்னா சரி. ஊசலின் அலைவுகள் ஒரு நிலைக்குத்து தளத்தில் நடைபெறுகின்றன என்பதை நீங்கள் எங்கனம் வாய்ப்பு பார்ப்பீர்கள்னு கேட்குறாங்க. ஊசல் குண்டு என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், நிலைக்குத்து தளத்தில் நடைபெறுகிறதா என்று கேட்டால், ஊசல் குண்டு சரியா நீங்கள் வலம் இடம் என்று போயிட்டு வர்றதா என்றதான் உங்கள்கிட்ட கேட்குறாங்க. அவங்க அவ்வளோ இதாக கேட்கல. அதாவது உண்மையாகவே இது வலம் இடம் என்று போயிட்டு வர்றதை நீங்கள் எப்படி உறுதிப்படுத்துவீங்கன்னு கேட்டால், இந்த ஊசல் குண்டு வலம் இடம் என்று போகாமல் முன் பின்னண்டு சிலவில் அசைஞ்சுதண்டா நான் அது நிலைக்குத்தானத்தில் இல்லைன்னு அர்த்தம். அதாவது இப்படி ஊசல் குண்டு இப்படி அலைஞ்சிட்டு இருந்த ஊசல் குண்டு அப்புறம் என்ன செய்ய சுத்து.
இல்லாட்டி நீங்கள் வேணும் அலைய விட்டு பாருங்க, இப்படி அலைஞ்சு கொண்டு இருக்க ஊசல் குண்டு என்ன செய்ய அப்படி முன்னுக்கு வந்து இப்படி பின்னால் வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படிலாம் சுத்த வலிக்கிறது. இப்படிலாம் சுத்தாமல் இருக்குமா இருந்தால், சுத்தாமல் சரி வளம் இடமண்டே போயிட்டு வருமாண்டா அது நிலைக்குத்து தளத்தில் இருக்கண்டா அர்த்தம். சரியா? அப்போ ஊசல் குண்டு அலையிறதையும் அவங்க என்ன செய்றாங்க, நோட் பண்ணி கேட்டிருக்காங்க. சரியா? அதை அப்படிங்க பக்கவாட்டில் இயங்குறது, முன்பின் இயங்குறது, இந்த மாதிரி ஒரு ரீசன் எழுதினீங்கன்னா சரியா? பக்கவாட்டம் இருக்கலாம், முன்பின்னு சொல்லலாமா? அடுத்தது, ஒரு உகந்த நேர்கோட்டு வரைவை வரைவதன் மூலம் புவியீர்ப்பிலான ஆறு மூடுகள் ஜியை துணிவதற்கு மேலே ஜி பி ஒன்றில் எழுத கோவையை மீள் ஒழுங்குபடுத்துக. அப்போ சாரி, அப்போ நாங்கள் இதில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதில் எல்ன்றது ஒரு மாறும் கணியமாக இருக்க போது, அதே மாதிரி டீன்றதும் ஒரு மாறும் கணியம். ஏன்னா சமன்பாட்டில் எல்லும் டீயும் எல்லும் தான் இப்போ என்ன செய்யுது, கணியமங்களாக இருக்குது, அளக்கக்கூடிய கணியமாக இருக்குது. அப்போ இது ரெண்டையும் நான் எடுக்க போகிறேன். இதில் மாற்றக்கூடிய கணியம் எல், அப்போ இது எக்ஸ்ஹெச்சாக இருக்கும். அப்போ டீன்றது என்ன, ஒய்ஹெச்சாக இருக்க போகுது. அப்போ நாங்கள் ஒய்ஹெச்சை டீஏக்கு எடுக்கணும். அப்போ டி சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 2 பை வர்க்க மூலம் எல் ஓவர் ஜியை தான் எடுக்க போகிறோம். ஏன்னா நீளம் தானே, இப்போ எங்களுக்கு தெரியும் தானே, இதில் எல்ன்றது மாறுங்கணியம். அவங்க சொல்லிட்டாங்க எல்லை தான் நான் மாற்ற போகிறேன் முன்னுக்கே அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ எல்ன்றது எக்ஸ்ஹெச்சில் இருக்க போகுது, மாறுங்கணியம் எக்ஸ்ஹெச்சில் இருக்கணும். ஒய்ஹெச்சில் அதை எக்ஸ்ஹெச் மாறுறதால ஒய்ஹெச் மாற போகுது. அப்போ டி சமன் 2 பை வர்க்க மூலம் எல் ஓவர் ஜி, எனக்கு எல் எஸ்ஹெச்சில் வரணும். அப்போ ரெண்டு பக்கம் வர்க்கிக்கிறேன். அப்போ டி வர்க்கம் சமன் 2 பை வர்க்கம் வர்க்கம் மூலம் எல் ஓவர் ஜி முழுவதையும் வர்க்கம் தனித்தனியாக வர்க்கப்படுத்திருக்கேன். என்ன ஒரே வர்க்கம் தான் இதை பிரித்து எடுத்திருக்கேன். அப்படி பார்த்தோம்னா டி வர்க்கம் சமன் 4 பை வர்க்கம் என்ன 2 4 2 2 4, அதை பை வர்க்கம் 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 மூலம் இல்லாமல் போனால் கீழே என்ன வரப்போகுது, எல்லும் ஜியும் வரப்போகுது. அப்போ நாங்கள் பார்த்தோம்னா டி வர்க்கம் சமன் 4 பை வர்க்கம் கீழே ஜி டொட் எல்லுன்னு வரும். சரியா? அப்போ வை சமன் என்னன்ட்டு இருக்க போகுது, எம்எக்ஸ் என்ற ஒரு வரைபுல இருக்க போகுது. சரியா? சரியா? டி வர்க்கத்தெல்லாம் வை வச்சிருக்குன்னா அவங்க கீழே படம் இருக்கானே. பின்வரும் வரைவை பயன்படுத்தி புவியீர்ப்பிலான ஆறுமுடுகள் ஜியை கணிக்க உங்கள் விடையை எஸ்ஐ அலகுகளில் தருக. பை வர்க்கத்தை 10 கொள்ளட்டாமா? அப்போ நாங்கள் பை வர்க்கத்தை 10 கொள்ளட்டாம், அவங்களே தந்துட்டாங்க இப்போ சமன்பாட்டில். அப்போ பை வர்க்கம்ன்றது என்னென்னு கேட்டிங்கன்னா 10. அப்போ இந்த சமன்பாடை யூஸ் பண்ண போகிறேன். பை வர்க்கத்தை 10 கொள்ளட்டாம், எனக்கு விட சர்வதேச அலகுல வரட்டாமா? அப்போ நாங்கள் என்ன செய்யணும், படித்திறனா கண்டா போதும். படித்திறனா காணணும் என்ன செய்யணும், வரைவில் இருந்து ரெண்டு புள்ளியை நான் செலக்ட் பண்ணணும். சரியா அக்யூரேட்டாக 7 அளவுக்கு தூரம் இருக்க புள்ளியை செலக்ட் பண்ணால் சரி. இப்போ நான் அதில் சரியா வரைவை பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் 40 நல்ல கீழ்நிலை புள்ளியாக தெரிஞ்சு எடுத்தோம்டா 41, 42, 43ல நிற்கிதா ஒரு புள்ளி. சரி, கடைசி புள்ளி எடுக்கிறேன் நான், தொங்கல் புள்ளி. அதாவது இந்த புள்ளியும் இந்த புள்ளியும் தொங்கு, சரியா தொங்கல் புள்ளி. இதில் இருக்க ஒரு புள்ளி. சரி, இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா 43க்கு 175 இருக்கும். அதே மாதிரி இந்த புள்ளி எடுத்தீங்கன்னா 89க்கு 3.75 இருக்கும். சாரி, 1.75 தசத்தில் இருக்கும். சாரி, 3.75. அது இது எக்ஸ் ஒய் ஹெச், இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன். அப்போ படித்திறன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா வை ஒன் சய வை டூ எங்கள் வை ஒன் சய வை சய எக்ஸ் ஒன்னுங்கள் எக்ஸ். படித்திறன் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா வை ஒன் என்ன இருக்குது இதில்? இந்த இருக்குது 3.75லேருந்து 1.75 கழிச்சமன்ட்டு, அதே மாதிரி 89லேருந்து 43 கழிக்கணும். அப்போ நாங்கள் படித்திறன் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 3.75 1.75 கழிச்சா 2 2 2 தானே. ஓ, 89 49லேருந்து 3 போனால் 6, 8லேருந்து 4 போனால் 4, 46. அப்போ எங்களுக்கு வந்திருக்கும் ஓ 2ங்க 46. இதில் நான் நோட் பண்ண வேண்டிய விஷயம் சர்வதேச அளவில் தர சொல்லியிருக்காங்க, அதை மறந்துட்டேன். சர்வதேச அளவில் தர சொல்லியிருக்கால செகண்டில் இருக்குது, எல் நீளம்ன்றது சென்டிமீட்டரில் இருக்குது. பார்த்தீங்களா, நம்மளுக்கு ஏன் கொடுக்குறாங்க. அப்போ இந்த அளவு எங்களுக்கு என்னத்தில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்டிமீட்டரில் இருக்குது. அப்போ இதை நான் மீட்டருக்கு மாற்றணும்டா தர 10 சய 2 மீட்டருக்கு மாற்றிருக்கேன். அப்போ இந்த மீட்டரை மேலே தூக்கி கொண்டு போனோம்டா படித்திறன் சமன் 2 தர 10 2ங்கள் 46. அப்போ சர்வதேச அளவுக்கு மாற்றியாச்சு. இப்போ உங்களுக்கு என்ன கேட்டவங்க மேலே ஜியை கணிக்க சொல்லிட்டாங்கண்ணே. ஓகே, ஜியை கணிக்கணுமெண்டா அப்போ நாங்கள் படித்திறன் தானே இது, இந்த படித்திறன் தான் இந்த இருக்குது. வைஹெச்சில் டி வர்க்கம் இருக்கும், எக்ஸ் ஹெச்சில் இது இருக்கும். அப்போ படித்திறன் என்ன எங்களுக்கு என்ன 4 பை வர்க்கத்துங்கள் ஜி தான் இருக்க போகுது. அப்போ இதை கொண்டு போய் எழுதிடுறேன். அப்போ 4 பை வர்க்கங்கள் ஜி சமன் 2 தர 10 ரெண்டாம் அடுக்குங்கள் 46. பை வர்க்கத்தை 10 எடுக்கட்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாங்கள் ஜியை எழுவாய் மாத்திரம் இதை குறுக்கு பெருக்கம் எடுக்கிறேன். ஏன்னா ரெண்டு பின்ன தானே குறுக்கு பெருக்கம் எடுக்கிறேன். அதாவது 2 தர 10 2 ஜி சமன் 4 தர பை வர்க்கத்தை 10 எடுக்கிறேன். அப்போ 4 தர 10 40 தர 46. அப்போ ஜி சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் எழுதவா, ஜி சமன் 40 தர 46ங்கள் 2 தர 10 2. பிறகு பார்த்தீங்கன்னா பிரிவன் தானே, ரெண்டால் பிரிச்ச இது 20. பெருக்கினமெண்டா ஜி சமன் 6 0 6 2 12 போட்ட 1 இருக்குது, 4 2 9, கீழே 10 ரெண்டாம் அடுக்கு, மேலே 10 சய 2. அப்போ தர 10 சய 2. அப்போ சய ரெண்டா 1, ரெண்டு முறை கொண்டு வந்துட்டுனா ஜி சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 9.2 மீட்டர் செகண்ட் -2. புயிர்ப்பாடு கண்டுபிடிச்சிட்டேன். 9.2 மீட்டர் செகண்ட் -2 இருக்க போது புயிர்ப்பாடு தான் கேட்டிருக்காங்க. ஓகே, கண்டுபிடிச்சிட்டேன். அதாவதுடா முதலாவது செக்டரில் சரி ஃபைனலாக மேதை. அப்போ நான் புவியீர்ப்புக்கான எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்டிங்கன்னா வரைவில் படித்திறனை எடுத்து அந்த படித்திறனை எங்கள் சமன்பாட்டில் பிரதியிட்டு அதோட தொடர்புபடுத்தி நான் ஜியை கண்டுட்டேன். அடுத்தது உருவில் காட்டப்பட்டுள்ள கூம்பு வடிவ திணிவை கருது. உருவில் ஒரு கூம்பு வடிவ திணிவு கண்டிருக்காங்களா. இந்த திணிவு பதிலாக கூம்பு வடிவ திணிவை குண்டாக பயன்படுத்துவதன் ஒரு அனுகூலத்தையும் ஒரு பிரதிகூலத்தையும் அனுகூலம் என்ன பிரதிகூலம் என்னன்னு கேட்குறாங்க. எங்களுக்கு தெரியும், இப்போ மாட்டேற்று கம்பியை வச்சு தான் நான் அலைவு காலத்தை துணிய போகிறேன். அப்போ சரியா இது ஒரு கூம்பின முனையாக இருக்கும்போது சரியா அந்த மாட்டேற்று கம்பியை கடக்கிற போது நம்ம என்ன செய்யலாம், டக்குன்னு அலைவு காலத்தை டக்குன்னு கண்டுபிடிக்கலாம். இது எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உண்டு. அதாவது அலைவு காலத்தை துல்லியமாக கணிக்கலாம். இப்படி ஒரு குண்டு இருந்ததுண்டா இந்த குண்டு சரியா அந்த நுனியை கடக்கிறத நாங்கள் அக்யூரேட்டாக கண்டுபிடிக்கலாம். அதாவது ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அலைவு காலத்தை துல்லியமாக கணிக்கலாம். டை டி என்றதை நாங்கள் துல்லியமாக கணிக்கலாம். ஆனால் இதில் பிரதிகூலம் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் சொன்ன அலைவு நீளம்ன்றது புயிர்ப்பார் மூட்டிலேருந்து எடுக்கணும். இதில் ஜி புயிர்ப்பார் மூடு எங்கே இருக்கும்ன்றது நாங்கள் அக்யூரேட்டாக சொல்லலாம். ஒரு கோலம் மட்டும் சரியாக மையத்தில் இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இப்படி ஒரு வடிவத்தில் எங்கே புயிர் மையம் இருக்கும்னு நாங்கள் அக்யூரேட்டாக சொல்லலாம். அது அதனால இது ஒரு அதுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்குது. அப்ப புயிர்ப்பு மையம் அதுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். ஆனால் அலைவாழத்தை துல்லியமாக கழிக்கிறது என்ன இருக்கும், ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அப்போ நீளத்துக்கும் அலைவாழத்துக்கும் ஒரு சின்ன ஒரு வலுவை கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதாவது அலைவாழத்தில் ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். ஆனால் புயிர்ப்பை கண்டுபிடிக்கிற நீளத்தை அளக்கிற இடத்துல என்ன செய்யும், இது மைனஸ் பாயிண்டாக இருக்க போகுது. அதான் இந்த இடத்துல இருக்கும். அப்போ ஓவரால் இந்த கேள்வியை பற்றி நாங்கள் பார்த்தோம்னா அலைவு காலத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் புயிர்ப்பை செவ்வாய்க்கு போனால் கூட இப்படி ஒரு ப்ராக்டிக்கல் நாங்கள் செஞ்சு பார்க்கலாம். செவ்வாயில் எவ்வளோ புயிர்ப்பு ஆர்முட்டு இருக்குன்னு நாங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வெறும் அலைவு காலத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு கிரகத்தில் புயிர்ப்பு மையத்தை கண்டுபிடிக்கலாம். புயிர்ப்பு ஆர்முடுகளை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு எங்களுக்கு ஒரு நிறுத்தற்கடியான மீட்டர் கோலும் இருந்தால் போதும், ஒரு ஊசி இருந்தாலும் போதும். அலைய விடுறேன், எவ்வளோத்துக்கு அலைய விடணும்னு கேட்டால் சரியாக 4 பாயில் அலைய விடணும். அதே மாதிரி நீளம் அளக்கும் போது சரியாக புவியீர்ப்பு மையத்தில் வச்சு அளக்கணும். எங்களுக்கு அளக்கக்குள்ள சமன்பாடு தேவை. அந்த சமன்பாடுக்கு நாங்கள் அலகுகள் எடுத்து ஒரு வரைவுகிற தெரியணும். அந்த வரைவில் இருக்க படித்திறனை வச்சு கொண்டு தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், புவியீர்ப்பார் மூடலை கணிக்க போகிறோம். எங்களோட புவிக்கு தான் யூஸ் பண்ணி என்ன கண்டிருக்காங்கடா, புவியீர்ப்பார் மூடல் 9.2 மீட்டர்ஸுக்கு -2 கண்டிருக்காங்க. நாங்கள் பயன்படுத்துகிற குண்டில் ஏதாவது வித்தியாசமாக யூஸ் பண்ணலாம் கேட்டால் இப்படி ஒரு வடிவம் யூஸ் பண்ணால் என்ன நடக்கும்ன்றது ப்ளஸ் மைனஸ் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்டா நாங்கள் யோசிக்கும் போது இந்த சமன்பாட்டில் இருக்க அலகுகளை வச்சுக்கொண்டு 7 மாடலுக்கு யோசிக்கணும். 7 மாடலுக்கு அதில் என்னென்ன வழுக்கள் இருக்கு மட்டும் நாங்கள் கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டியாக யோசிச்சோம்னா போதும். ஒரு ப்ராக்டிக்கல் நீங்கள் இமேஜின் பண்ணி செஞ்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள் இது ஒருக்கா.